திருமறை Quran இறைவனுடைய வேதம் தான் என்பதை ஒவ்வொரு நாளும் இறைவன் பல்வேறு விதமான அத்தாட்சிகளை கொண்டு நிரூபித்து வருகிறதை பார்க்கிறோம். அதுல ஒரு சம்பவம் இப்ப ரீசெண்டா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நீங்க பத்திரிகையெல்லாம் படித்திருப்பீர்கள். என்ன செய்தி? ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு லூயிகி அப்படின்ற ஒரு ஆள், அவர் வந்து மீன் பிடிக்க போறார். மீன் பிடிக்க போனா அவர் வந்து கடல்ல விழுந்துடுறாரு. கடல்ல விழுந்து ஆளை காணாம், ஆள் காலி போல என்று சொல்லி அவரை வந்து நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில பார்த்தா கிட்டத்தட்ட 3 நாள் கழிச்சு அவர் வெளியே வர்றாரு. என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய திமிங்கலம் அவரை விழுங்கி இருக்கின்றது. மிகப்பெரிய திமிங்கலம் விழுங்கி திமிங்கலத்தினுடைய வயிற்றுக்குள்ள 3 நாள் இருந்திருக்கிறார். அவரே சொல்றார், இந்த மாதிரி உள்ள போய் உட்கார்ந்துட்டேன், கடந்துட்டேன், என்ன நடக்க போதோன்னு தெரியல, என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன், இறைவனத்துல பிரார்த்தனை செஞ்சேன். அவர் சொல்றாரு, இறைவனத்துல பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தேன், இறைவன் என்னை காப்பாத்தி பின்னாடி கழுவி விடுற வழியா தள்ளி விட்டு தப்பிச்சு ஓடி வந்திருக்கார். பார்க்கின்றோம், அவருடைய புகைப்படங்களோட செய்திகள் வெளியிட்டிருப்பதை பார்க்கிறோம். தன்னுடைய திருமறையில அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யாரை பற்றி சொல்லி காட்டுகின்றான்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். அவருக்கு பேரே என்ன? தன்னூன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தன்னூன்னா என்ன? மீனினுடைய வயிற்றில் மீனுக்குரியவர், மீனுடைய வயிற்றில் அவர் இருந்தாராம். ஏன்? அவர் வந்து அல்லாவிடத்துல கோவிச்சுக்கிட்டு போயிருக்காரு. அல்லாட்டையே கோவிச்சுக்கிட்டு போனவனையும் ஒரு கப்பல்ல ஏறி இருக்காரு. அந்த கப்பல்ல இருந்து ஒரு ஆள் வெளியே தூக்கி போட வேண்டியது வந்திருக்கு. உடனே என்ன செஞ்சிருக்காங்க? சீட்டு குலுக்கி போட்டு பார்த்துருக்காங்க. பார்த்தா சீட்டை விரிச்சோடனே யூனுஸ்ன்னு பேர் வந்துருச்சு. தூக்கி கடல்ல வீசி விட்டாரு. பார்த்தா திமிங்கலம் விழுங்கிருச்சு. ஒரு மீன் விழுங்கி விட்டதா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதுதான் தன்னூனே, பேரே மீனுக்குரியவர். அந்த மீனுக்குரியவர் உள்ள விழுங்கப்படுகின்றார். விழுங்கப்பட்ட அந்த இருள்களில் உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ்விடத்தில் அவர் பிரார்த்தித்தாரா, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் எனக்கு நானே அநியாயம் இழைத்து நீ மிக பரிசுத்தமானவன் என்று சொல்லி தான் செய்த அநியாயத்தை அவர் ஒப்புக்கொண்டதனுடைய விளைவாக அந்த பிரார்த்தனையின் காரணமாக நாம் அவரை வெட்ட வெளியில தூக்கி வீசினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இந்த செய்தியை படிக்கும்போது கூட பல பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அது எப்படி ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ள எப்படி இருப்பாரு, இதெல்லாம் சாத்தியமா, அது எப்படி இருக்க முடியுமா என்றெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப இந்த திமிங்கலத்தை ஆய்வு செய்கின்றார்கள்.
திமிங்கலத்தினுடைய அந்த அற்புதத்தை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி, அல்லாஹ்வால என்ன அற்புதமும் செய்ய முடியும், அல்லாஹ் நாடினால் எந்த அற்புதத்தையும் செய்யலாம். அது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. முஸ்லிம்கள் அப்படி நம்புவாங்க, பிற மதத்தவன் நம்புவானா? ஆனால் இதை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அந்த நீல திமிங்கலம் என்று ஒரு வகை இருக்கிறது. அந்த நீல திமிங்கலம் நாக்கு நீட்டுச்சுன்னா அதுலேயே 50 பேர் உட்காரலாமா? அந்த அளவுக்கு அதனுடைய நாக்கு, அது நாக்கில் 50 பேர் உட்காரலாம்னா அப்ப அதனுடைய வயிறினுடைய அளவு எவ்வளவுன்னு பார்த்துக்கிறீங்க. அது வந்து பெரிய அளவுக்கு வேட்டையாடக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு கொடூரமான பிராணி கிடையாது, சாதுவான ஒரு பிராணி தான் அது. அப்படியே முழுங்கிருச்சுன்னா வயிற்றுக்குள்ள போய் தங்கிடுவாங்க. நுரையீரல் வழியாகத்தான் சுவாசிக்கும் இது. காற்றுல உள்ள ஆக்சிஜனை மற்ற ஆளுகள்லாம் 15% எடுத்தா இந்த மீன் வந்து 90% ஆக்சிஜனை உள்ள உறிஞ்சுமா. அந்த ஆக்சிஜன் ஃபுல்லா உள்ளதான் இருக்கும். அந்த ஆக்சிஜனுக்குள்ள யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருப்பார்களே ஆனால் மூச்சு திணறல் என்பது ஏற்பட வாய்ப்பே கிடையாது. அறிவியலாளர்கள் ஆய்வு செய்கிறாங்க. அறிவியலாளர்கள் ஆய்வு செய்து கிட்டத்தட்ட 7000 அடிக்கு அடியில போனாலும் மூச்சு விடுறதுக்கு மேல வந்துருமா அது. ஏன்? வெளியே காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உறிஞ்சித்தான் அது உயிர் வாழவே முடியும். அப்படிப்பட்ட ஒரு உயிர் வாழக்கூடிய ஒரு பிராணியாக அந்த பிராணி இருக்கின்றது என்பதை அதனுடைய உடல் அமைப்பையெல்லாம் ஆய்வு செய்து இப்படி வந்து ஆக்சிஜனை 90% ஆக்சிஜனை உள்ள உறிஞ்சும் பொழுது அந்த ஆக்சிஜன்ல மனிதன் உயிர் வாழக்கூடிய அளவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது அப்படின்றத கண்டுபிடிச்சிருந்தான். அதை ஏற்கனவே திருமறை Quran உடைய அந்த விளக்கத்துல சகோதரர் PJ அவர்களும் குறிப்பிட்டிருந்தாங்க. இதை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்துல ஒரு ஆள் உள்ள 3 நாளே இருந்துட்டு வெளியே வந்திருக்கிறான்னா அப்ப கன்ஃபார்ம் ஆகுதா? இது கட்டுக்கதைகள் கிடையாது, இது இறைவனிடத்திலிருந்து வந்த வேதம் தான் என்பது இதன் மூலமும் நிரூபணமாகக்கூடிய ஒரு அற்புதத்தை நாம் பார்க்கின்றோம்.